சேர்த்து பார்க்குறாங்க. கை தனியாக துண்டுபட்டு கிடக்கிற கை, கால், தலை, உடம்புடைய மீதம் உள்ள பாகங்கள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பார்க்குறப்ப தெரியுது அவனுக்கு முகத்துலையும் மார்புலையும் தான் புண்பட்டிருக்கு. பெரட்டி பார்க்குறாங்க, முதுகில் புண்ணு இல்லை. அப்போ இது பொய் தானே, தேவையில்லாமல் இந்த ஒரு பொய்யை சொன்னதுனால இவ்வளவு வருத்தம் அவங்களுக்கு. ஆனால் அவன் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் தான் இறந்திருக்கிறான் என்று அவங்க தெரிந்து கொண்ட பிறகு அவனை ஈன்ற பொழுதினும் அதிகமாக மகிழ்ந்தாள். அந்த மாதிரி 2-3 பாடல்கள் வருது. அந்த பிள்ளையை பெத்ததை விட அந்த தாய் வந்து அவன் இந்த மாதிரி வீர மரணம் அடைந்தப்ப அதிகமாக மகிழ்ந்தாள் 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 3-4 பாட்டில் இருந்தனால அன்றைய பெண்கள் தன்னுடைய மகன் போரிலே வீர மரணம் அடைவதை கொண்டாடி இருக்கிறார்கள், மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள், அதற்காக வருத்தப்படவில்லை. இதுதான் அன்றைய பெண்களுடைய வீரம். நான் சொல்வது சங்ககால பெண்களுடைய வீரம். சரியா? வீரம்ங்கிறத மட்டும் நீங்கள் அதுக்கு அடுத்தடுத்த காலகட்டங்களில் வந்த பெண்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கல. அதனால் வீரம்ங்கிறத நம்ம வந்து ஒரே ஒரு டெஃபினேஷன் மட்டும் கொடுக்க முடியாது. வீரம்னா போருக்கு புருஷனையோ இல்லது பிள்ளையோ அனுப்புறது, அவங்க வெற்றியோடு வந்தால் மகிழ்வது, அல்லது வீர மரணம் அடைந்தால் மகிழ்வது, அது மட்டும்தான் வீரம் அப்படின்னு நான் சொன்னேன்னா அது தவறான வரையறையாக இருக்கும். அது ஒரு காலகட்டம், வீரயுகம் அப்படின்னு இந்த கைலாசபதி போன்ற ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்றாங்க அந்த காலகட்டத்தை, நம்மளுடைய சங்க காலத்தை. அந்த காலத்து மரக்குடி பெண்களுடைய வீரம் இது, நான் இப்போ சொன்னதெல்லாம். அதுக்கு அடுத்து நீங்கள் கொஞ்சம் நவுந்து வந்தீங்கன்னா காப்பிய காலம் வருது. நான் அந்த ஏஜ் படி வரேன். வந்தீங்கன்னா நம்மளுடைய ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்கு. அதில் பேசப்படுறது நம்ம தலையாய காப்பியம் நம்மளுடைய சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் அதிலே முக்கியமான கேரக்டர்ஸ் 2 பெண்கள், ஒன்று கண்ணகி, இன்னொன்று மாதவி. 2 பேரும் 2 டிஃப்ரெண்ட் டைரக்ஷன்ஸில் போகிறவங்க. 2 பேரையும் நீங்கள் கம்பேர் பண்ணவே முடியாது. இவங்களுடைய வாழ்க்கை டோட்டலாக வேற, அவங்களுடைய வாழ்க்கை டோட்டலாக வேற. என்ன 2 பேரையும் கனெக்ட் பண்ணுறது? ஒரே ஆள் கோவலன். அதை தவிர்த்துட்டு பார்த்தா 2 பேருடைய வாழ்க்கையும் என்டையர்லி டிஃப்ரெண்ட் இல்லையா? கனெக்டிங் பாயிண்ட் நம்ம கோவலன், அவ்வளோதான். இதில் கண்ணகியோட லைஃப் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப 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 அடக்கமான ஒரு பெண், குலமகள். குலமகள்ங்கிறதுக்கு 100% பொருந்தி வர்றது கண்ணகி. ஏன் அப்படின்னா வீட்டை விட்டு படிதாண்டி அந்த பொண்ணு போனதில்லை. படிதாண்டா பத்தினின்றது ஒருவேளை கண்ணகியை வச்சு தான் வந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். படியே தாண்டினதில்லை. வண்ண சீரடி மண்மகள் அறிந்திலள் அப்படின்னு இளங்கோவடிகள் குறிப்பிடுறார். அவளுடைய பாதங்களை இந்த பூமி பார்த்ததே இல்லையா, மண்ணு பார்த்ததே இல்லையா. அந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருந்து வாழ்ந்த அந்த ஒரு பெண் திடீர்னு கோவலன் கிளம்பு, நம்ம மதுரைக்கு போவோம் அப்படின்னு வந்து பதிலே சொல்லலை. எழுகென எழுந்தாய், எழுந்த உடனே எழுந்துட்டியம்மா, என்ன மாதிரி பொண்ணு நீ அப்படின்னு அவனே பாராட்டுற மாதிரி கிளம்புனதை உடனே கிளம்பிட்டான். ஏன், எதுக்கு, எங்கே போகிறோம், திரும்பி வருவோமா, உன் பிளான் என்ன, மறுபடியும் வேற யார் வீட்டுக்காவது என்ன கூட்டு போறியா, எதுவுமே கேட்கல. இப்போனா நம்ம 1008 கேள்வி கேட்டு அங்கேயே 4 அப்பு அப்பி இருப்போம். எங்கடா வந்த நீ, என்னதான் மனசுல நினைச்சிட்டு இருக்க, என்னமோ எல்லாத்தையும் தோத்துட்டு வந்த, இப்ப திருப்பியும் என்னமோ ஒண்ணுமே இல்லைன்னு அழுகுற, சிலம்பு கொடுத்தா வாங்கிட்டு என்னோட நீயும் கிளம்புங்கிற, என்னதான் நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? நான் 1000 கேள்வி கேட்பேன். அந்த பொண்ணு ஒண்ணுமே கேட்கலையே. அப்படியும் ஒரு பொண்ணு இருந்திருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. சில பெண்கள் இருக்காங்க, கேட்காத பதிலே பேசாத பெண்களும் இருக்க தான் செய்றாங்க. அந்த பொண்ணு அந்த மாதிரி கேரக்டர் கூடவே போயிருக்கா. இப்படிப்பட்ட ஒரு பெண் தன்னுடைய கணவன் இறந்து போய்விட்டான் என்று தெரிந்ததும் டோட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். அந்த பொண்ணா இந்த பொண்ணு கம்பேரே பண்ண முடியாதபடிக்கு. நம்ம பாகுபலி தேவசேனா தான் அவ்வளவு வீரமான பொண்ணை போய் ஜெயிலில் அடைச்சு ஒண்ணுமே இல்லாம டம்மி பீஸ் ஆக்கிட்டோம்ல நம்ம. அந்த தேவசேனாவா இந்த தேவசேனா அப்படின்னு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு அதிர்ச்சி அடைஞ்சிட்டேங்க. நான் வெறும் செயினை மாட்டிக்கிட்டு அழுக்கு புடவை மாட்டிக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சது என்னால் கம்பேரே பண்ண முடியல. ச்சே கொடுமைடா சாமி அப்படின்னு நினைச்சேன். அந்த மாதிரி இந்த கண்ணகியும் அந்த கண்ணகியும் ஒரே பெண் தானா? புருஷன்ட்ட கூட பேசாத ஒரு பொண்ணு அரசன்ட்ட போய் அடே மடையா தேரா மன்னா செப்புவது உடையே, அறிவு இருக்கா உனக்கு, இறைமுறை பிழைத்தோன் காயிலோ வாயிலோயே, கேட்கறது பூரா மடையனே மட்டியே அரச நீதி தவறியவனே, எதாவது பேசக்கூடாதோ அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? ஒரு அரசன் ஒரு புருஷன்ட்ட கூட நீங்க அப்படி பேச முடியாது. ஒரு அரசன்ட்ட போய் ஒரு பொண்ணு பேசுறா, அதுவும் ரொம்ப சாதுவான அடக்கமான ஒரு பெண் பேசி அவன் சாவுக்கே காரணமாக இருக்கிறாள், நீதியை நிலைநாட்டுகிறாள் என்றால் அது எவ்வளவு பெரிய வீரம், மிகப்பெரிய வீரம். ஒரு சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது போன்ற ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஆக அப்படி ஒரு வீரத்தை நம்ம காப்பிய காலத்துல பார்க்கிறோம் கண்ணகியின் மூலமாக. அவள் ஒரு வீரப்பெண், வீர பத்தினின்னு தான் சொல்றார் இளங்கோவடிகள். வீரபத்தினி வீரபத்தினின்னு தான் வருது. மதுரை காண்டம் முழுக்க அவளோட பேர் வீரபத்தினி தான், வெறும் கண்ணகியே கிடையாது, டைட்டிலே மாறி போச்சு. அடுத்ததாக நம்ம மாதவி. மாதவி என்ன வீரமா செஞ்சா அப்படின்னு நீங்க கேட்கலாம். மாதவியினுடைய பிறப்பு வந்து ஒரு பொதுமகள். அவள் கணிகையர் குலத்துல பிறந்தவர். அவங்களுடைய அறம்னா என்னன்னா எல்லா ஆண்களையும் மகிழ்விக்கிறது தான். அவங்களுக்குன்னு புருஷனை தேர்ந்தெடுத்து ஒரு வாழ்க்கை மேற்கொள்வதுங்கிற ஒரு சிஸ்டமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு குலத்திலே பிறந்தவள் ஒருத்தனை கணவனா அடைஞ்சு அவனோடவே வாழறதுக்கே அந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய துணிச்சல் வேணும். நீங்க நம்ம இந்த காலத்தை வச்சு எல்லாத்தையும் பார்க்காதீங்க. ஒரு 2000 வருடத்துக்கு முன்பே அந்த பெண் எவ்வளவு எதிர்ப்புகளை சமுதாயத்திலே சந்தித்திருப்பாள். ஒரு கணிகையர் குலப்பெண் அவளை எவ்வளவு பேர் ஏசியிருப்பாங்க, எப்படி எல்லாம் பேசியிருப்பாங்க. இது இருந்த கேட்டுக்கு இதுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா, ஒழுங்கா வேலையை பார்த்துட்டு கொலை தொழிலை பார்த்துட்டு இருக்கக்கூடாதா, எவ்வளவு பேர் பேசுவாங்க. அதை அவ பொருட்படுத்தலை. ஒருவனோடு வாழ்வாள். அவங்க அம்மா வெளியில எங்கேயும் போய் வேணாம், அவங்க அம்மா சித்ராவதி திட்டுற திட்ட விட யாரும் திட்டிருக்க மாட்டாங்க அதிகமா. ஏன்னா பணத்தாசை பிடித்த தாய் மாதவியினுடைய அம்மா சித்ராபதி பணத்தாசை பிடித்தவள். தன்னுடைய மகளை வைத்துக்கொண்டு நிறைய சம்பாதிக்க வேண்டும், பொருள் சம்பாதிக்க வேண்டுங்கிறது அவளுடைய நோக்கமே. அதுக்கு மாதவி ஒத்துழைக்கலைங்கிறதுல அவளுக்கு ரொம்ப பெரிய வருத்தம். அப்புறம் கோவலன் இறந்து போயிட்டாங்கிறதுக்கு அப்புறம் திருப்பியும் அவன் வந்து கேட்கறான், சரி உனக்கு நீ தேவையே இல்லாம ஒரு பந்தத்துல பூந்த, ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு ஒரு இல்ல கிழத்தி மாதிரி வாழ்ந்த, இப்ப அந்த பிரச்சனையும் தீர்ந்துதான் ஒழிஞ்சு போயிட்டான். இனிமே நம்ம தொழிலை ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியதானே, நீ ஆரம்பிக்க வேண்டியதானே, பழையபடி வர வேண்டியதானேன்ற. அவளுக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு.
போதும் எனக்கு வாழ்க்கையில நான் பட்ட கஷ்டம்லாம் போதும், ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதும் போதும், அதனால நான் இப்போ கெட்ட, ஏன்னா ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் இவளால தான் அவன் செத்து போனாங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவளோட வந்த சண்டையால தான் அவன் மதுரைக்கு போறான் இல்லையா, ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வருது, இல்லைன்னா அவன் மதுரைக்கே போயிருக்க மாட்டான், செத்தே போயிருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பித்ததுனாலே அவளால் அந்த ஊர்ல நிம்மதியாகவே வாழ முடியல. திரும்ப பழைய தொழில் செய்ய அவளுக்கு விருப்பம் இல்லை, நிம்மதியாகவும் வாழ வழி இல்லை. அவள் வாழ்க்கையை வெறுத்து விட்டாள். அவளுக்கு தொடர்ந்து அந்த மாதிரி உலகியல் இன்பங்கள்ல விருப்பம் இல்லை. அதனால் என்ன செய்தாள் என்றால், இனி எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம், நான் துறவியாகிறேன் அப்படின்னு புத்த சமயத்தை சேர்ந்த அறவண அடிகள்னு ஒரு துறவி, ஒரு முனிவர் இருந்தார். அவர்கிட்ட போய் அவர் காலில் விழுந்தான். இனிமேல் எனக்கு எல்லாம் நீங்கள் தான், என்னை துறவியாக்குங்கள், நான் இந்த வாழ்க்கையை துறக்கிறேன் அப்படின்னு அவர்கிட்ட போய் சேர்ந்து ஆசிரம வாழ்க்கையை மேற்கொள்கிறாள். மாதவி மாதவம் செய்ய போனது மிகப்பெரிய வீரம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு கணிகையர் குல பெண் தனக்கு வேண்டாம் என்று எல்லாவற்றையும் துறந்து விட்டு ஒரு சாதாரண குடும்ப நிலையில இருக்கிற பெண் கூட செய்ய முடியாத ஒரு செயலை அவள் துணிச்சலாக அன்னைக்கு செய்தது மிகப்பெரிய வீரம். அதையும் மிஞ்சியவள் அவளுடைய மகள் மணிமேகலை. அவள் என்ன ஒரு காப்பியத்தினுடைய நாயகியாகவே அவளை சீத்தலை சாத்தனார் ஆக்குகிறாள் என்றால் அவள் எப்படிப்பட்ட பெண்ணாக இருக்க வேண்டும். அவள் மாதவி போகும்போதே பொண்ணையும் கூட்டிட்டு தான் போறான். ஏன்னா அம்மா வந்து திருப்பி இவளை வச்சு பணம் சம்பாதிக்கிறதுக்கு பிளான் பண்ணுவா, அதான் அவள் பிளானும் கூட. சரி பொண்ணு வரலன்னா அது கொஞ்சம் வயசாச்சு விட்டுருவோம், பேத்தியை பிடிப்போம், மார்க்கெட் நல்லா ஸ்ட்ராங்காக கிடைக்கும் அப்படின்னு அவன் நினைக்கலாம். இந்த மாதிரி கஷ்டம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை இழுத்துட்டு போய் அந்த பெண்ணுடைய கூந்தலை எல்லாம் மழித்து மலர்களை எல்லாம் எடுத்து, ரொம்ப கொடுமை தான். அதனால இளங்கோவடிகள் சொல்லுவார், மணிமேகலை வந்து துறவியா போறாங்கனால இந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளை எல்லாம் வெறுத்து போயிட்டாங்களாம். இவளை மாதிரி ஒரு அழகான பொண்ணு ஊர்ல எல்லாம் எல்லாம் சொத்தையும் சொல்லையுமா இருக்கு, நம்மளாம் எதுக்கு ஆம்பளைங்கன்னே இருக்கோம், நம்ம ஒரு இவ்வளவு அழகான ஒரு பொண்ணு போறானதுக்கு அப்புறம் நமக்கு ஒன்றும் வேலையே இல்லைங்க அப்படின்ற மாதிரி வெறுத்து போனானா மன்மதன் வந்து தன்னுடைய மலர் அம்புகளை தூக்கி எறிந்தார் அப்படின்னு இளங்கோவடிகள் எழுதுவார். அப்படிப்பட்ட ஒரு வடிவான பெண், அழகான பெண் துறவியானால் இந்த ஊரே வருத்தப்படுவார். ஆனால் மாதவி வருத்தப்படலை. வேண்டாம் எங்களுக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம், எங்களுக்கு ரொம்ப அவலமான வாழ்க்கை இந்த மனித வாழ்க்கை, அதிலும் வந்து இல்லற வாழ்க்கை அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு தன்னுடைய மகளையும் துறவியாக்கி அவள் வந்து ஒரு சிறை கோட்டத்தையே அறக்கோட்டமாக மாற்றினாள் அப்படின்னு சீத்தலை சாத்தனார் எழுதுறார். சிறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அமுத சுரபியில் இருந்து உணவை வாரி வாரி வழங்குகிறார். பசிப்பிணி ஒழியட்டும், பசிதானே எல்லா குற்றங்களுக்கும் காரணமா இருக்கு, வயிறு தானே, வயிறு நிரம்புனா மனுஷன் நல்லவனா இருக்கும். வாரி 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 வழங்குகிறாள். சிறை கோட்டத்தையே வந்து அறக்கோட்டமாக மாற்றிய அறச்செல்வியாக உயர்கிறாள் மணிமேகலை. அது ஒரு மிகப்பெரிய வீரம். இந்த மாதிரி ஒரு வீரத்தை நீங்க பார்க்க முடியாது. இது காப்பிய கால மகளிர்ல வர்ற வீரம். நேரம் அதிகமா இல்லை, இன்னும் எவ்வளவு சொல்றது இல்லை. அதே மாதிரி இன்னொரு காப்பியம் இருக்கு, குண்டலகேசின்னு. அது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. ஐம்பெரும் காப்பியங்கள்ல ஒண்ணு குண்டலகேசி. அந்த குண்டலகேசி எப்படிப்பட்ட பெண்ணுன்னா, அவளும் ஒரு வணிகர் குல பெண் தான். அவ வந்து ஒரு கள்வனை வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறான், காளன்னு சொல்லிட்டு.
ஒரு நாள் வந்து ஏதோ ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப ஏதோ சண்டை வந்துடுது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள. அப்போ வந்து வாய் தொடுக்க சொல்ல, திருட்டு பையன் தானடா நீன்னு ஏதோ வாய் தவறி சொல்லிடுறா. அவனுக்கு பயங்கர கோவம். என்ன இருந்தாலும் உன் புத்தியை காட்ட மாட்டியா நீங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டா போல இருக்கு, வாய் தவறி திருடன் தானேன்னு. அதை மனசுலயே வச்சுட்டு இருக்கான் அவன். சரி, நீ அப்படியா நினச்சிட்டு இருக்க, இன்னமும் நீ என்ன திருமணம் செய்து கொண்ட பிறகும் ஒரு திருடன்கிற எண்ணத்தோடயே தான் நீ என்னோட வாழ்ந்துட்டு இருக்க, சரியான இடத்துல உனக்கு ஆப்பு வைக்கிறேன் அப்படின்னு அவன் நினச்சிட்டு ஒரு நாள் அதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வாய்க்கும் போது கூப்பிட்டு போகிறான். வா, உன்னை மலை உச்சிக்கு வா, நான் உனக்கு ஒரு புதுசாக ஒரு வித்தை ஒன்று கற்றுத்தரேன் அப்படின்னதும் சரின்னு போகிறான். அவன் போகிறப்ப மலை உச்சிக்கு வாராய் நீ வாராய் அந்த பாட்டு பார்த்துருப்பீங்க. இந்த மலை உச்சிக்கு புலியனை தொடர்ந்தே புதுமான் நீயே வாராய் அப்படின்னு கூட்டு போகிறான். கூட்டு போய் மலை உச்சிக்கு அழைச்சிட்டு போனதும் அப்போ சொல்லிட்டான் உண்மை, உனக்கு கொஞ்சம் கூட என் மேலே மரியாதை இல்லை, ஏதோ காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டேன்னு நினச்சேன், உனக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லை, நீ திருடங்கிற ஒரு எண்ணம் உன் மனசில் இருந்துகிட்டே தான் இருக்கேன், நான் நீ சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அவமானப்படுத்துகிற, உன் கதையை இதோட முடிக்கலான்னு இருக்கேன், இந்த பார்த்துக்கோ, எப்படி பார்த்துக்கோ, ஒரு தடவை இந்த லேண்ட்ஸ்கேப்பெல்லாம் பார்த்துக்கோ, கடைசியாக ஒரு தடவை பிடிச்சி தள்ளி விட போகிறேன் உன்னை அப்படின்னு சொன்னான். ஆஹா, நீ அந்த ஐடியாவில் தான் என்ன இங்கே கூட்டு வந்திருக்கியா, நீ எனக்கு இந்த வித்தை காட்டுறதுக்கு தான் கூட்டு வந்திருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். நல்லா கெட்டிக்கார பொண்ணு அவ. யோசிச்சுட்டு பார்க்குறா எவ்வளோ ஹைட்டு என்ன ஏதுங்கிறதெல்லாம் பார்த்து கீழே விழுந்தா உயிர் தப்புவானா மாட்டானாங்கிற எஸ்டிமேஷன்லாம் போட்டா கரெக்டாக போட்டுட்டு அவ சொல்கிறா, தெய்வம் தொழாள் கணவன் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழைன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, அதனால் நான் முதல்ல உன்னை தொழுது வணங்கிட்டு நான் விழுந்து சாவுறேன், ஏன்னா நீ தானே எனக்கு தெய்வம். அவன் சொல்றான், நீ உன் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோன்னு, அதுக்காக நீ தான் என் இஷ்ட தெய்வம், கணவன் தானே கண் கண்ட தெய்வம், நான் உன்னை சுற்றி வணங்கிட்டு நான் விழுந்துடுறேன் அப்படின்னு ரொம்ப வருத்தமாக டோனை குறைச்சி சொல்லவும் ஹ ஹ ஹ ஹான்னு அது நடராஜன் அவரே அந்த நடிகர் ஒருத்தர் சிரிப்பார். சிரிச்சுட்டு ரைட்டு அப்படின்னு ஒன்றும் அப்படியே சுற்றி வரும்போது அப்படியே ஒரு 2-3 ரவுண்ட் வந்தது, முதுகு பக்கம் வந்தது சடக்குன்னு பிடிச்சி தள்ளி விட்டுறா. இப்போ யார் கீழே விழுந்ததுன்னு கரெக்டாக சொல்லுங்க, யார் விழுந்தது மலையிலேருந்து கீழே? அந்த பொண்ணா அவ புருஷனா? புருஷன். ஆக அவன் இவளை கொல்ல பார்த்தான், இவ அவனை கொன்னுட்டான். அதான் நற்கொல்லியை முற்கொல்லின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பிடிச்சி தள்ளிட்டான். பிரேவ் லேடி இல்லையா? ஒரு பெண்ணு கணவனுக்காக அரசனையே கொன்னான், அது ஒரு வகையான வீரம் கண்ணகி. இன்னொரு பெண்ணு கணவன் அயோக்கியன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவனையே போட்டு தள்ளும், இது இன்னொரு வகையான வீரம். சரிதானே? வீரத்தில் பல வகை, அதுல இது ஒரு வகை.